ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. நான் இன்றைக்கி ஒரு கீரையை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். இது என்ன கீரைன்னா, இது கல்யாண முருங்கைங்க. இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, முள்ளு முருங்கை. இது வந்து பிசிஓடி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல இதனோட இலைகளை போட்டு கொதிக்க வச்சு ஹாஃப் பாயில் அந்த இலைகளை அரைச்சி நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா அது வந்து பிசிஓடி பிரச்சனை இருக்கவங்க நிஜமாலே குணமாகுங்க. அதே மாதிரி இது வந்து பெண்களுக்கான ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லாங்க. ஏன்னா இது கர்ப்பப்பை சம்மந்தமாக இருக்கிற பிரச்சனை மத் எல்லாத்தையும் வந்து இந்த முருங்கை வந்து க்யூர் பண்ணுதுங்க. அதாவது மாதவிடாய் பிரச்சனை, குழந்தையின்மை, அப்புறம் வந்து வயிற்று வலி, மலச்சிக்கல் அப்படின்னு என்னென்ன பிரச்சனை இது எல்லாமே சரி செய்யுங்க. அதே மாதிரி நம்ம இருமல், சளி அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க கூட இந்த முள்ளு முருங்கையை வந்து சாறு எடுத்து நம்ம குடிச்சிட்டு வரலாங்க. இல்லாட்டி தோசை மாவுலேயும் அரைச்சி நம்ம தோசையும் செஞ்சு சாப்பிட்லாங்க. நீங்களும் ஒரு கண்டிப்பாக வீட்டுக்கு கொண்டு வர வைங்க.